அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாதத்துல வரக்கூடிய முருகனின் சிறப்புக்குரிய நாளான தைப்பூச திருநாளை எப்படி கொண்டாடணும், தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்யணும், விரதம் எப்படி மேற்கொள்ளணும், இந்த அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாய் விளங்கக்கூடிய நாம் சொந்த கடவுளாம் கந்த கடவுளுக்கு ஆண்டு முழுக்க பல்வேறு விழாக்கள், பல்வேறு கொண்டாட்டங்கள். அந்த பல்வேறு திருவிழா காலங்கள்ல விரத காலமாக நாம் அனுஷ்டிக்கக்கூடியதான் இந்த தைப்பூசம்னு சொல்லக்கூடிய முக்கிய விரத நாளாகும். முதலில் இந்த ஆண்டு தைப்பூசம் எப்போது வருகிறது, அதற்கான நேரத்தை பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச திருநாள் அமைந்திருக்கிறது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஏழு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு பூசம் நட்சத்திரம் தொடங்கி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடத்திற்கு வரை பூச நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. ஆனா பௌர்ணமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நமக்கு ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கு பிறகுதான் பௌர்ணமி ஆரம்பமாகிறது. பௌர்ணமியும் பூசமும் காலையிலிருந்து சேர்ந்தே கிடையாதுங்க. அன்று வெறும் பூசம் நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கிறது. மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல்தான் இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. ஆக இந்த விரதத்தை நாம இன்றுதான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா, விரதங்கள்ல சில விரதங்கள்ல நட்சத்திரமும் சில விரதங்கள்ல திதிகளும் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. அதுல தைப்பூசம் இந்த விரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு பூசம் நட்சத்திரம். அதனால கோவில்களிலும் சரி நம்ம வழிபாடுகளிலும் சரி பூசம் நட்சத்திரம் எப்ப இருக்கோ அப்போதே அபிஷேகமும் ஆராதனையும் செய்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கணக்கு. அந்த வகையில பதினோராம் தேதியே செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு பூசம் நட்சத்திரம் என்பது இணைந்து வருகிறது. இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல், அதாவது ஒரு எட்டு மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பூசம் நட்சத்திரமும் இருக்கு பௌர்ணமியும் இருக்கு. அப்போ சரியாக எட்டு மணிக்கு முருகப்பெருமானுக்கு பால்ல தேன் கலந்து நீங்க நெய்வேத்தியம் செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க ஆறு மணிக்கே தான் நாங்க விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு, ஏன்னா சில பேரு ஊருக்கு கிளம்புவாங்க, இல்ல நேரம் கிடைக்காது, எங்களுக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை ஆறு மணிக்கே முடிச்சிருங்க. இல்ல நாங்க வீட்டுல தான் இருக்கோம், பொறுமையா நாங்க விரதத்தை மேற்கொள்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இது இரண்டும் சேர்ந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து உங்கள் விரதத்தை முடித்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. இதில் உங்களுக்கு எது சௌகரியமோ, உங்களுக்கு எதில் வாய்ப்பு இருக்கிறதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தைப்பூச தினத்தன்று முருகனை எப்படி வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போமா?
முருக வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலே அந்த முருக வழிபாடு நம் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாகும். எதை நினைக்கிறோமோ நினைத்ததை நமக்கு நினைத்த வண்ணமே நடத்தி கொடுப்பவர் நம்ம முருகப்பெருமான். அதனால் தான் நமக்கு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கி நிற்குமே என்று நம்ம முன்னோர்கள் நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. வினை பயனால் நாம் எடுத்த இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய அல்லல்களையும் துன்பங்களையும் நமக்கு மாற்றி அந்த வினையின் வலியை குறைத்து நம்ம வாழ்க்கையில் உயர்வடைய செய்யக்கூடிய வழிபாடு என்றால் அது கந்த கடவுளின் வழிபாடுதான். அந்த கந்த கடவுளுக்கு நம்ம விரதம் இருந்து அன்போடு வழிபடக்கூடிய ஒரு உயரிய திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதுல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, தைப்பூசம் என்பது தொடர் விரதம் இருக்கணுமா அல்லது தைப்பூச தினத்தன்று மட்டும் விரதம் இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அது அவரவருடைய வேண்டுதலை பொறுத்தது. பொதுவா தைப்பூசம் விரதம் மேற்கொள்பவர்கள், மாலை அணிந்து பாத யாத்திரையாக செல்லக்கூடியவர்கள் முப்பது நாட்கள் அல்லது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் விரதம் இருப்பார்கள். அப்படி நாங்க பாத யாத்திரை போகல அப்படின்னு சொல்றாங்க, ஒரே ஒரு நாள் தைப்பூசத்தன்று மட்டும் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. பழனிக்கு பாத யாத்திரை செல்பவர்கள் கார்த்திகை மாதமே மாலை அணிந்து மார்கழி முழுவதும் விரதத்தை மேற்கொண்டு தை மாதம் முருகனை சென்று தரிசனம் செய்வார்கள். இது தைப்பூசத்திற்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான விரத முறை. பல பேர் இன்றும் பாத யாத்திரையா நடந்துகிட்டு இருப்பாங்க. பாத யாத்திரை சென்று தைப்பூசத்தன்றுதான் முருகனை வழிபடணும்ன்ற அவசியம் இல்ல. அதற்கு முன் பத்து நாட்களோ அதற்கு பின் பத்து நாட்களிலோ முருகனை வழிபட்டு வரலாம். நாங்க பாத யாத்திரைக்கெல்லாம் போறதில்லைங்க, தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் முருகனை எப்படி வழிபடுறது அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டா, ஒரே ஒரு நாள் மட்டும் மனதார விரதம் மேற்கொள்ளுங்க. அந்த ஒரு நாள் தைப்பூச தினத்தன்று காலையிலிருந்தே உபவாசமாக இருந்து முருகனை வழிபாடு செய்துவிட்டு மாலையில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நெய்வேத்தியம் எல்லாம் செய்துவிட்டு அதன் பிறகு உணவெடுத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு முறை. யார் யாரெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னா, முருகனோட அருளுக்காக காத்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களும் இந்த விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். குறிப்பாக குழந்தை வரம் கேட்டு முருகனை நினைத்து வேண்டுவோர்கள் இந்நாளைக்கு விரதத்தை கடைபிடிப்பது மிக சிறப்பானது. திருமண தடங்கள் விலகி எங்களுக்கு திருமணமாகணும் நினைக்கிறவங்க, அப்புறம் எங்களுக்கு நோய் நீங்கணும் நினைக்கிறவங்க, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்க, வாழ்க்கையில நிறைய பகை இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்க, ஒரு வியாபாரத்துல எங்களால மேல வர முடியல, விடாமுயற்சி செய்தும் நினைச்ச விஷயங்களை எங்களால சாதிக்க முடியல, இந்த மாதிரியான நம்மை சூழ்ந்த வாழ்வியல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் இந்த தைப்பூச தினத்தன்று விரதம் மேற்கொண்டு முருகனை மனதார வழிபடலாம். இப்போ பட்டினியா இருக்கிறத பத்தி சொல்லணும்னா, முடிந்தவர்கள் பட்டினியாக இருங்கள். மற்றவர்கள் எளிமையாக இளநீரோ அல்லது பழச்சாரோ மோரோ அருந்துவிட்டு உங்கள் விரதத்தை கடைபிடியுங்கள். விரதம் மேற்கொள்வதும் உங்கள் உடல் நலனை பொறுத்ததே. மாசமாயிருக்கும் கர்ப்பிணி பெண்கள் விரதம் மேற்கொள்ளலாமா என்று கேட்டு விடாதீர்கள்.
ஏனென்றால் கர்ப்பிணி பெண்களை நம்பி இன்னொரு உயிர் உங்களுடன் இருக்கிறது. அதனால் நீங்கள் உணவை தாராளமாக எடுத்துக்கொண்டு முருகனை மனதார வழிபடலாம். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இதுவே பொருந்தும். நாங்க முருகப்பெருமானை நினைச்சு போன வருஷம் தைப்பூசம் விரதம் இருந்தோங்க. இந்த வருஷம் நாங்க மாசமாயிருக்கோம். குழந்தை பிறந்த பிறகு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாமா அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதனால் தான் இதையும் கூறினேன். அடுத்த ஆண்டு குழந்தை பிறந்த பிறகு முருகனை நினைத்து நீங்கள் விரதம் மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது வழிபாடு மட்டும் செய்து நீங்க முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். சரி, இந்த தைப்பூசத்தன்னைக்கு எங்களால விரதம் மேற்கொள்ள முடியல, எளிமையாக நாங்க முருகனை வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம். வழிபாடுகளில் முக்கியமானது தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தல். விரதம் மேற்கொள்பவர்கள் பெரும்பாலும் பால் குடம் எடுத்து அல்லது காவடி எடுத்து சென்று முருகனை வழிபாடு செய்வது வழக்கத்தில் உண்டு. பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு அரை லிட்டர் இல்லைன்னா ஒரு லிட்டர் அபிஷேகம் செய்யறதுக்கு பால் வாங்கி கொடுங்க. தைப்பூசத்தன்று பால் அபிஷேகம் பாருங்க. அந்த பால் அபிஷேகத்தை கோயிலுக்கு போய் செய்ய முடியலன்னு சொல்றவங்க வீட்டிலேயே முருகனோட விக்கிரகத்திற்கு பால் அபிஷேகம் செய்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். எங்க வீட்டுல முருகன் சிலை இல்ல, முருகனோட படங்கள் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க முருகப்படத்திற்கு நல்ல அலங்காரம் செய்து மலர்கள் எல்லாம் வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பால் வைத்து நெய்வேத்தியம் செய்யுங்கள். வீட்டில் முருகனை வழிபடுபவர்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செய்யுங்கள் கண்டிப்பாக. அதாவது சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம் செய்யலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் நமக்கு செவ்வாய்க்கிழமை வருகின்றதால இன்னும் அதிவிசேஷமாக நாம தைப்பூச விரதத்தை நம்ம வீட்டிலே இருக்கலாம், கோவில்களில் சென்றும் எடுத்துக்கொள்ளலாம். தைப்பூசத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு, அதாவது தலை குளிக்கணுமா இன்னும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. விரதம் இருப்பவர்கள், உடல் நலம் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் தலைக்கு குளித்து விட்டு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் எதுவாக இருந்தாலும் சாத்தலாம். எப்போதுமே முருகப்பெருமானுக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப விசேஷமானது. அதுவும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் தைப்பூசம் வருவதால் மிக மிக விசேஷமானது. அன்று சிகப்பு நிறத்துல எங்களுக்கு மலர்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க உங்களுக்கு கிடைக்கும் மலர்களை மனதார சாத்துங்கள். மலர்களை சாற்றிவிட்டு நீங்க அபிஷேகம் செய்த விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா ஒரு பால் அபிஷேகம் சுவாமிக்கு செய்துவிட்டு நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தீப தூப ஆராதனைகளை காட்டி அன்று என்ன பாட்டு படிக்கலாம் என்று கேட்டால் திருப்புகழ் படிக்கலாம். முருக வழிபாடுனாலே முதல்ல திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. திருப்புகழ் படித்த பிறகு அருணகிரிநாதர் நமக்கு அருளிய கந்தன் அலங்காரம் இருக்கு, அதெல்லாம் படிக்கலாம். மேலும் முருகனுக்கு உகந்த வேல் வகுப்பு படிக்கலாம், வேல் மாறல் படிக்கலாம். இன்னும் எளிமையா சொல்லணும்னா கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. இதுல இன்னும் சில பேருக்கு இன்னொரு கேள்வி இருக்கும், எங்கிட்ட முருகன் விக்கிரகம் இல்லைங்க, ஆனா முருகனோட வேல் இருக்கு, அதுக்கு அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னா தாராளமா பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த பதிகங்களாம் படித்து முடித்த பிறகு நெய்வேத்தியம் செய்யுங்கள். நான் சொன்ன மாதிரி பால் அல்லது பாயாசம் உங்க வீட்டுல எது இருக்கோ முருகனுக்கு வையுங்க.
இன்னும் சில பேர் இது எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் ஹாஸ்டல்ல இருக்கோம் அல்லது வெளியூர்ல தங்கி வேலை பார்க்குறோம், இருந்தாலும் நாங்கள் முருகனை வழிபடணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி முருகனுக்கு நாங்கள் சமைச்சுலாம் வைக்க முடியாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப எளிமையா வெற்றிலை பாக்கும் வாழைப்பழமும் வைத்து வேண்டுங்கள். பதிகங்களை எல்லாம் படிச்சு தீபதூப ஆராதனை காட்டுங்கள். கோவிலுக்கு போக முடிஞ்சா அங்க போய் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நீங்க இந்த எளிமையா வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தைப்பூசத்தன்று வள்ளல் பெருமானையும் வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். தைப்பூசம் என்பது வள்ளல் பெருமான் நமக்கு ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்த நாளாகும். ஆதலால் மதிய நேரத்தில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஒரு தயிர் சாதமும் அப்பமும் செய்து நெய்வேத்தியம் படைத்து வள்ளலாரையும் வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். வள்ளலார் பெருமானுக்கு உகந்த தைப்பூச திருநாளன்று நாலு பேருக்காவது அன்னதானம் செய்வதும் ரொம்ப சிறப்பானது. நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க யாரேனும் ஒருவருக்காவது அன்னதானம் அளியுங்கள் அல்லது ஒரு நாய்க்கோ பூனைக்கோ காகத்திற்கோ உணவு வைத்து விட்டு வாருங்கள். அன்று ஏதேனும் ஒரு ஜீவராசியின் பசியை போக்குங்கள். அதனால அன்று வள்ளல் பெருமான் வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. முருகனை நினைத்து தைப்பூசம் அன்று விரதம் மேற்கொள்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? தைப்பூசத்தன்று முருகனை விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். மேலும் குடும்பத்தில் நிம்மதியும் செல்வ செழிப்பும் பெருகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு அந்த முருகனே வந்து குழந்தையாய் பிறப்பான் என்றும் நம்பப்படுகிறது. இந்நாளில் முருகனுக்குரிய வேலை வணங்குவதன் மூலம் தீய சக்திகள் நம்மை அண்டாது, பல்வேறு நன்மைகள் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொண்டால் கஷ்டங்களும் வறுமைகளும் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். தீராத பிரச்சனைகளும் தீரும். செய்கின்ற செயல்களில் வெற்றி கிடைக்கும். தைப்பூசத்தன்று குழந்தைகளுக்கு மொட்டையடித்தல், காது குத்துதல், சோறு ஊட்டுதல் போன்ற நற்காரியங்களை செய்யலாம். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் அன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரவல்லது. தைப்பூசத்தன்று வரம் தேடினால் நல்ல வரன் கிடைக்கும். இந்நாளில் திருமண பேச்சை ஆரம்பித்தாலே போதும், அது நல்ல விதமாக முடியும், எந்த தடங்களும் வராது என்பது ஐதீகம். உலக நாடுகள் முழுவதிலும் மிக பிரபலமாக கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான திருவிழா இந்த தைப்பூச திருநாளாகும். Malaysia, Ilangai, Singapore, London, America இப்படி எல்லா நாடுகளிலும் வாழக்கூடிய முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து காவடி எடுத்து அழகு குத்தி இப்படி பல்வேறு வகையாக முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான தைப்பூச திருநாள்ல எல்லோரும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானோட பேரருளை எல்லோரும் பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நான் முள்ளன்போடு முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.